ஏதோ ஒரு படத்தில் நடிகர் சூரி சொல்வார், சூரி சொல்கிற ஒரு பிரபலமான வசனம் இருக்கு, மாட்டிக்கிட்ட பங்கு என்று சொல்லி. அந்த மாதிரி சில தமிழ் அரசியல்வாதிகள் மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க. பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களும் மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க. ஜனாதிபதி செயலகத்தில் வாகனங்களை கையளித்தவர்களுடைய பெயர் பட்டியல், எனக்கு கிடைச்ச பெயர் பட்டியலை வந்து நேற்று நான் ஒரு காணொலியாக பதிவு செய்திருந்தேன். இன்றைக்கு உத்தியோகபூர்வமான பட்டியல் வெளிவந்திருக்கு. நேற்று நான் சொன்னதுக்கு மேலதிகமாக சில அரசியல்வாதிகளுடைய பேரும் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கு. தமிழ் அரசியல்வாதிகள், மிக பிரபலமான அரசியல்வாதிகளுடைய பேரும் இதுக்குள்ள உள்ளடக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் புதிய அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தினுடைய முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்றைக்கு நடக்குது. அது சம்பந்தமான சில தகவல்களையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். என்னன்றதை விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. ஜனாதிபதி செயலகத்தில் ஒப்படைக்கப்பட்ட வாகனங்கள், அரசு அதிகாரிகள் இல்லாட்டி சில பதவிகளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உருவாக்கி அதுக்கான வாகனங்களை ஒப்படைச்சார் என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்படுற வாகனங்கள் என்றது வேற, அரச பதவிகளுக்காக கொடுக்கப்படுற வாகனங்கள் என்றது வேற. இது ரெண்டுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தீர்வை வரியற்ற வரி செலுத்தாம வாகனங்கள் இறக்குமதி செய்ய முடியும். தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதை இறக்குமதி செய்திருக்கிறாங்க, விற்பனை செய்திருக்கிறாங்க. அது சிறப்புரிமை என்ற அடிப்படையில பார்க்கப்படும், சட்டவிரோதமான செயற்பாடு கிடையாது. ஆனாலும் மக்களினுடைய வரிப்பணம் வீண் விரயம் செய்யப்படுற செயற்பாடு. ஆனா இங்கே நடந்திருக்கிறது அதை விட வித்தியாசமான ஒரு கூத்து. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தானா பதவிகளை உருவாக்கி தனக்கு நெருக்கமானவங்களுக்கு வாகனங்களை கொடுத்ததை மாதிரி சில அரசியல்வாதிகளுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஏற்கனவே இறக்குமதி செய்கிற வாகனங்களுக்கு மேலதிகமா சில வாகனங்களை கொடுத்திருக்கிறாரு. மனைவிக்கு கொடுக்கப்பட்ட வாகனமா இருக்க முடியும், சகோதரர்களுக்கு, நண்பர்களுக்கு, குடும்ப உறவினர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாகனமா இது இருக்க முடியும். அதுல பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற பெயர் பட்டியல்ல முதலாவது இருக்கிற நபர் மஹிந்தானந்த அலுத்கமகே. மஹிந்தானந்த அலுத்கமகே சம்பந்தமா புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் பயன்படுத்தி இருக்கிற வாகனம் டொயோட்டா லேண்ட் க்ரூசர் பிராடோ. இது அவர் பயன்படுத்தினார், அவருடைய யாராவது பயன்படுத்தினாங்களா என்றது நமக்கு தெரியாது. மஹிந்தானந்த அலுத்கமகே வந்து புது அரசாங்கத்தை திரும்பவும் விமர்சனம் செய்திருக்கிறாரு. கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எப்படி செயற்பாட்டாரோ அதே மாதிரி தான் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய செயற்பாடுகளும் அமைஞ்சிருக்கின்ற மாதிரியான விமர்சனத்தை வந்து மஹிந்தானந்த அலுத்கமகே திரும்ப முன் வச்சிருக்கிறாரு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அமைக்கப்படுற கூட்டணியில தான் போட்டியிட இருக்கிறதாகவும் அவரால் சொல்லப்பட்டிருக்கு. ராஜபக்சக்களினுடைய மிகுந்த விசுவாசியா இருந்த ஒரு நபர் எப்படி ரணில் விக்ரமசிங்கவோட சேர்ந்து கொண்டார் என்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருந்தது. அந்த கேள்விக்கான பதில்தான் இது. அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் விமலவீர திசாநாயக், இவர் பயன்படுத்தினதும் ஒரு சொகுசு வாகனம். அடுத்தது Milan Jayathilaka, Toyota Land Cruiser Prado பயன்படுத்தி இருக்கிறாரு. நிமல் பியதிச பாராளுமன்ற உறுப்பினர், Toyota Land Cruiser Prado. Udayana Kirindigoda, அவரும் ஒரு சொகுசு வாகனத்தை பயன்படுத்தி இருக்கிறாரு. ஜெகத் பிரியங்கர் பாராளுமன்ற உறுப்பினர் மிட்சுபிஷி கப் பயன்படுத்தி இருக்கிறார். Kokila Gunawardena Toyota Land Cruiser Prado. சாதாரண வாகனங்கள் எல்லாம் நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் அரசியல்வாதிகள், இலங்கையினுடைய அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள். எங்களுக்கு ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமையிலையும் வாகனம் கொடுக்கப்படும். எங்களுடைய நெருக்கமானவர்களுக்கு பயன்படுத்துறதுக்காகவும் ஜனாதிபதியால் இந்த மாதிரியான வாகனங்கள் கொடுக்கப்படும். அதுதான் இலங்கையினுடைய நடைமுறை. அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் கோகிலா குணவர்தன, மஞ்சுள திசாநாயக்க, எம் ராமேஸ்வரன் மலையக மக்களினுடைய பிரதிநிதி. உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வாகனங்களை பயன்படுத்துறதுக்கு வெட்கமா இல்லையான்ற கேள்வியை தான் கேட்க வேண்டியிருக்கு. மலையக மக்களினுடைய பிரதிநிதின்னு சொல்லி சொல்லிக்கொள்ற நீங்க மலையக மக்களுக்காக இதுவரைக்கும் என்ன செய்திருக்கிறீங்க? உங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினராக நீங்க தெரிவு செய்யப்பட்டு மக்களோட ஓட் மூலமா தெரிவு செய்யப்படுறீங்க. உங்களுக்கு ஒரு சிறப்புரிமை இருக்கு. அதன் மூலமா வரி இல்லாம வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும். அதுக்கு மேலதிகமா ஜனாதிபதியிட்ட இருந்து வாகனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? இது மக்களுடைய வரிப்பணத்துல இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு வாகனமா இருக்க முடியும். இந்த வாகனத்துக்கு மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து பெட்ரோல் கூட போடப்பட்டிருக்கு. மலையக மக்கள் போதுமான சம்பளம் இல்லாம அட்டை கடிக்கு மத்தியில படுற பாட்டுக்குள்ள ஒன்று ரெண்டு வாகனம் சொகுசு வாகனங்களை அந்த மக்களினுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லி சொல்லிக்கொள்ற நபர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்கன்றத நினைக்கிற நேரத்திலேயே அதை பற்றி கதைச்சு பிரயோசனம் இல்லை. அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் மலையகத்திலிருந்து பார்க்குற மக்கள் வந்து யோசிச்சு உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுங்க. அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் சுதத் மஞ்சுள, அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் ரஜிக விக்ரமசிங்க, சிந்தக மாயாதுன்ன, பிரியங்கர ஜெயரத்ன, குணதிலக ராஜபக்ச, இவங்கெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள். இதென்ன பிரமாதம். அடுத்த நபர் Douglas Devananda, Toyota Land Cruiser Prado பயன்படுத்தி இருக்கிறாரு. பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு, முன்னாள் அமைச்சராக இருந்து கொண்டு அவர் இந்த மேலதிகமான சலுகையை அனுபவிச்சிருக்கிறாரு. இந்த வாகனங்கள் எல்லாம் சட்ட ரீதியில் எங்களுக்கு முன்னாள் ஜனாதிபதியால் தரப்பட்டது என்று சொல்லி சில நேரங்களில் சிலர் ஒரு வாதத்தை முன்வைக்க முடியும். அப்படி சட்ட ரீதியாக கொடுக்கப்பட்ட வாகனமா இருந்தா ஜனாதிபதி செயலகத்தில் கொண்டு போய் திரும்ப ஒப்படைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாராளுமன்ற உறுப்பினருக்கான சிறப்புரிமையின் கீழ் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனமா இருந்தா அதை நீங்க பயன்படுத்த முடியும். அது சட்ட ரீதியான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். ஆனா எங்கேயோ ஒரு முறைகேடு நடந்திருக்கின்ற அடிப்படையில தான் இந்த வாகனங்கள் திருப்பி ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது டயானா கமகே பாராளுமன்ற உறுப்பினர், Pradeep Undugoda, S M Chandrasena, Madura Vithanage, S M M Musharraf. Ampara மாவட்ட மக்களை நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. அவர் பயன்படுத்தி இருக்கிற வாகனம் மிட்சுபிஷி கேப், ஒரு அதிசொகுசு வாகனம்.
மேஜர் சுதர்ஷன தெனிபிட்டிய பாராளுமன்ற உறுப்பினர், சம்பத் அத்துகோரல, வீரசேன கமகே, முதித்த பிரசாந்தி டி சொய்சா, ரஞ்சித் பண்டார, உதயசாந்த குணசேகர, எஸ் வி திசாநாயக்க, அசங்க நவரத்ன, கயாஷான் நவநந்தன, காமினி லோகுகி இவங்கெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள். உப்புல் மகேந்திர ராஜபக்ச, சீதா அரம்பே போல, கபில அத்துகோரல, விஜித்த பேருகுட, ஜெயந்த கெட்டகொட, அஜித் ராஜபக்ச, எஸ் சி முத்துக்குமாரன, சஹன் பிரதீப் விதான இந்த மாதிரியான பாராளுமன்ற உறுப்பினர்களும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. நூற்றி ஏழு பேருடைய பெயர் பட்டியல் உத்தியோகபூர்வமாகவே இன்றைக்கு வெளிவந்திருக்கு. நேற்று வெளிவந்திருந்த சிலருடைய பெயர்களை மட்டும் நான் குறிப்பிட்டிருந்தேன். அவங்களுடைய பெயர்கள் அப்படியே இருக்கு. இதுக்கு மேலதிகமாக அரசியல்வாதிகளுடைய பேரும் இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக வெளிவந்திருக்கு. இந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கு மக்கள் அடுத்த தேர்தலில் வந்து சரியான ஒரு பாடத்தை புகட்ட வேண்டியது கட்டாயமானது. உங்களுடைய பிரதேசத்தை சேர்ந்த அரசியல்வாதிகளும் இதில் இருக்க முடியும். இதெல்லாமே வந்து ஜனாதிபதி செயலகத்தினுடைய பெயர் பட்டியலில் வந்திருக்கிற வாகனங்கள். இதை தவிர வேற ஏதாவது விதத்திலையும் அமைச்சர்களினுடைய வாகனங்களும் கூட வேற அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க முடியும். அந்த மாதிரியான தகவல்கள் வெளிவந்தால் அதை கட்டாயம் நம்ம இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதை தவிர வந்து புதிய அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினுடைய முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்றைக்கு நடக்க இருக்கு. வெறும் மூன்று பேரை கொண்ட ஒரு அமைச்சரவை, உலகத்திலேயே சிறிய அமைச்சரவைன்னு சொல்ல முடியும். அமைச்சரவை கூட்டம் இன்றைக்கு நடக்குது. ஒரு முப்பது நாற்பது பேர் அமைச்சர்களாக கூடியிருந்த இடத்துல வெறும் மூன்று பேர் கூடி நாட்டுக்கான சில முக்கியமான தீர்மானங்களை வந்து இன்றைக்கு எடுக்க போறாங்க. புது அமைச்சரவையினுடைய பேச்சாளராக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் நியமிக்கப்பட்டிருக்கிறார். நாளைக்கு பத்து மணிக்கு ஒரு ஊடக சந்திப்பு நடத்தப்பட இருக்கு. இந்த ஊடக சந்திப்பில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் சம்பந்தமா தெளிவுபடுத்தப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதுல ஏற்கனவே அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அதுல உள்ளடக்கப்பட்டிருக்கிற சில விஷயங்கள் சம்பந்தமா ஊடகங்கள்ல சில தகவல்கள் வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஜனாதிபதி செயலகத்தினுடைய உயர் அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கு. இதுல ரெண்டு மிக முக்கியமான விஷயங்கள் சம்பந்தமா பேசப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. முதலாவது, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்படுற வரி இல்லாத வரி விலக்கு கொடுக்கப்படுற வாகன இறக்குமதிக்கான அனுமதி ரத்து செய்யப்படும். அதுக்கான ஒரு தீர்மானம் இன்றைக்கு அமைச்சரவையில் எடுக்கப்படலாம் என்று சொல்லி தகவல்கள் வெளிவந்திருக்கு. இதை அமைச்சரவை தீர்மானம் ஒரு சுற்று நிருபம் மூலமா முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. ரெண்டாவது பேசப்பட இருக்கிற மிக முக்கியமான விஷயம்தான், அஞ்சு வருட பதவி காலத்தை பூர்த்தி செய்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதிய கொடுப்பனவு. இதை சாதாரணமா ஒரு அமைச்சரவை தீர்மானம் மூலமா நிறுத்த முடியாது என்று சொல்லி சொல்லப்படுது. இதுல சில சட்ட சிக்கல்கள் இருக்கு. புது பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு சில சட்ட திருத்தங்களை மேற்கொண்டதுக்கு பிறகுதான் அதுல மாற்றங்களை செய்ய முடியும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இது சம்பந்தமான ஆலோசனைகளை பரிந்துரைகளை முன்வைக்கிறதுக்கு மூவர் அடங்கிய ஒரு குழுவும் புதுசா நியமிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது.
இந்த வருஷ முடிவுக்குள்ள அந்த குழு இது சம்பந்தமான முழுமையான பரிந்துரைகளை முன்வைக்கும் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரியான சில மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட இருக்கு. இதை தவிர ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் சம்பந்தமாகவும் புது அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கு. கடந்த அரசாங்கத்தின் கீழே அதை தனியார் மயப்படுத்துறதுக்கான இல்லாட்டி விற்பனை செய்யறதுக்கான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. விற்பனை செய்யறது மட்டும் கிடையாது, ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் அடைஞ்சிருக்கிற ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான நட்டத்தை திரைசேரி பொதுமக்கள் அந்த நட்டத்தை வந்து ஏற்றுக்கொள்வாங்க, வேறொரு தரப்புக்கு அதை விற்பனை செய்யலாம் என்ற மாதிரியான தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனா பொது அரசாங்கத்தின் கீழே இதை சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கிறதுக்கான ஒரே ஒரு வழி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மட்டும்தான். சுற்றுலாத்துறையில மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. இதனால இதை விற்பனை செய்யக்கூடாது என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா என்பிபி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்லையும் சொன்ன விஷயம், தேசிய சொத்துக்கள், தேசிய வளங்கள், இலங்கையினுடைய சொத்துக்கள் வெளிநாடுகளுக்கு தனியார் நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யப்படாது, அது தொடர்ச்சியாவே அரசுடைமையா இருக்கும் என்ற கொள்கை கடைபிடிக்கப்படும் என்ற விஷயம் ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தினுடைய கொள்கைக்கு அமைய அடுத்தடுத்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு வருது. இந்த இதுல மிக முக்கியமான இன்னும் ஒரு தகவல் வெளிவந்திருக்குன்னு சொன்னா, பிரபல வர்த்தகர் தம்மிக பெரேராவுக்கு நெருக்கமான ஒரு நபர் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினுடைய புதிய தலைவராக நியமிக்கப்படலாம் என்ற மாதிரியான தகவல்கள் ஒரு கொசிப்பா பேசப்பட்டு வரதை பார்க்க முடியுது. இதுவரைக்கும் அந்த மாதிரியான தகவல் உறுதிப்படுத்தப்படலை. ஆனாலும் அது கொசிப்பா பல இடங்கள்லையும் பேசப்படுது. தம்மிக்க பெரேரா பல அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான ஒரு நபர். அவருடைய நண்பர் அந்த பதவிக்கு நியமிக்கப்படுவாரா இருந்தா தேசிய மக்கள் சக்தி மேல சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அந்த நபர் யாருன்றதை பற்றின தகவல்கள் இதுவரைக்கும் வெளிவரல. சில நேரங்கள்ல அது நடக்குமா இருந்தா தேசிய மக்கள் சக்தி சந்திக்கிற முதலாவது சவாலா அது அமைகிறதுக்கான வாய்ப்பு கூட உருவாக முடியும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிறப்புரிமைகள் தொடர்ச்சியா நீக்கப்பட்டு வருது. நூறுக்கும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிஸ்டோல் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அதை ஒப்படைக்க சொல்லி அந்த உறுப்பினர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. இது சாதாரணமான நடைமுறை. பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு பிறகு தங்களுடைய சலுகைகளை வந்து அவங்க திரும்பி கொடுக்க வேண்டியிருக்கும். தங்குமிட விடுதிகளாக இருக்க முடியும், வாகனமாக இருக்க முடியும், இல்லாட்டி மற்ற மற்ற சலுகைகள் எல்லாத்தையுமே திருப்பி கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரியான துப்பாக்கிகள், இந்த மாதிரியான நடைமுறை இருந்தாலும் கூட அது இதுவரைக்கும் உரிய முறையில கடைபிடிக்கப்படவே இல்லை. இப்ப கடுமையா இறுக்கமா இது கடைபிடிக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. நூறுக்கும் அதிகமானவர்கள் பிஸ்டல் வச்சிருக்கிறாங்க, அதை ஒப்படைக்க சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஆனா அனுரகுமார திசாநாயக்க ஆட்சியின் கீழ் இந்த மாதிரியான அதிரடியான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டாலும் சில நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்துறதுல ஒரு சிக்கலான நிலைமை கூட உருவாகி இருக்கு. அதுக்கான காரணம் பொது தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி எடுத்த மிக முக்கியமான தீர்மானங்கள் ஒன்றுதான் விவசாயிகளுக்கான மானியம் கொடுக்கிறதுன்றது. அதை நடைமுறைப்படுத்த முடியாது என்று சொல்லி தேர்தல்கள் ஆணைக்குழுவால ஒரு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. என்னன்னு சொன்னா, மற்ற வேட்பாளர்கள் இதன் மூலமா பாதிக்கப்படலாம், இது ஒரு தேர்தலில் தாக்கம் செலுத்துற விஷயமா இருக்கலாம் என்றதன் அடிப்படையில் அதை நடைமுறைப்படுத்த முடியாது என்ற மாதிரியான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. மற்ற மற்ற சில தீர்மானங்கள் எடுக்கப்படுற சந்தர்ப்பத்திலையும் தேர்தலை கருத்தில் கொண்டு அதை நடைமுறைப்படுத்துறதிலையும் கூட எதிர்வரும் நாட்கள்ல சில நேரங்களில் ஒரு சிக்கல் நிலைமை உருவாக முடியும். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.